அனைவருக்கும் உங்கள் ஆசிரியர் ஹேமலதாவின் இனிய வணக்கங்கள். 5ஆம் வகுப்பு முதல் பருவம் அறிவியல், அலகு 4, அன்றாட வாழ்வில் அறிவியல். அதில் மதிப்பீடு பார்க்க போகிறோம். ரோமன் லெட்டர் 1, சரியான விடையை தேர்ந்தெடு. இதில் ஒரு கேள்வி கொடுத்துருப்பாங்க, அதுக்கு 4 பதில்கள் இருக்கும். எது சரியான பதிலோ அதுக்கு வட்டம் போட்டு அதை எடுத்து இங்கே எழுதணும். 1, ஒளி டேஷ் அடைவதால் வானம் நீல நிறமாக தோன்றுகிறது. எதிரொலிப்பு, ஒளிவிலகல், சிதறல், கலப்பு. எது சரியான பதில்னா சிதறல். ஒளி சிதறல் அடைவதால் வானம் நீல நிறமாக தோன்றுகிறது. இங்கே எழுதுங்க. 2, ஏவுகணை நாயகன் என அழைக்கப்படுபவர் யார்? Sir C V Raman, doctor APJ Abdul Kalam, doctor MS Swaminathan, Ramanujam. ஏவுகணை நாயகன் அப்படின்னா டாக்டர் APJ Abdul Kalam. இங்கே எழுதுங்க. 3, மீளக்கூடிய மாற்றத்திற்கான உதாரணம். பனிக்கட்டி உருகுதல், பலூன் வெடித்தல், காகிதத்தை எரித்தல், பால் தயிராதல். பனிக்கட்டி உருகுதல் அது மீளக்கூடிய மாற்றத்திற்கான உதாரணம். 4, வேதி வினைகள் எதற்கான உதாரணம் அப்படின்னா மீள் மாற்றம், மீளா மாற்றம், இரண்டும் இரண்டும் அல்ல. அப்படின்னா வேதி வினைகள் எதற்கான உதாரணம்? மீளா மாற்றம். 5, கீழ்கண்டவற்றுள் எது உயிரியல் கழிவுகள் அல்ல? இதை ஞாபகம் வச்சுக்கோங்க, அல்ல. மலர்கள், காய்கறிகள், பழங்கள், மின்கலன்கள். இந்த அல்லன்றதுனால எது வரணும்? மின்கலன்கள். அதை எடுத்து இங்கே எழுதணும். ரோமன் லெட்டர் 2, கோடிட்ட இடத்தை நிரப்புக. அக்னி சிறகுகள் என்ற புத்தகத்தை எழுதியவர் டாக்டர் APJ Abdul Kalam. நீட்சிப்பட்டை மீண்டும் தனது பழைய நிலைக்கே திரும்புகிறது. நான் அந்த ரப்பர் பேண்ட் காமிச்சேனா இல்லையா, அதுதான். அது டேஷுக்கான உதாரணம் ஆகும். மீளக்கூடிய மாற்றங்களுக்கான உதாரணம் ஆகும். 3, பெரும்பாலான இயற்பியல் மாற்றங்கள் டேஷ் மாற்றங்கள் ஆகும். நம்ம இந்த வேறுபாட்டில் படித்தோமா இல்லையா, இயற்பியல் மாற்றங்கள் அதுனா மீளக்கூடிய மாற்றங்கள்.
4. செய்தித்தாள் டேஷ் கழிவு ஆகும். செய்தித்தாள்களை அந்த தொழிற்சாலைக்கு எடுத்துகிட்டு போய் அதை எப்படி முறையாக அதை செய்யறாங்களோ மறுபடியும் அது காகிதமாக உருவாகுது தானே, அது மறுசுழற்சி கழிவுன்னு சொல்லுவோம். வீடுகள் மற்றும் அடுக்குமாடி குடியிருப்புகளில் வெளியேற்றப்படும் கழிவுகள் டேஷ் கழிவுகள் எனப்படும் வீட்டு கழிவுகள். ரோமன் லெட்டர் 3 பொறுத்துக. இப்போ மொட்டு மலர்தல், இப்போ 1ன்னு போட்டுக்கலாம், அப்போ தான் புரியும். மீளக்கூடிய மாற்றம், இலக்கு 2020, 4 காகிதம், 5 காய்கறிகள். இப்போ இந்த இடத்துல பாருங்க, டாக்டர் APJ Abdul Kalam மறுசுழற்சி கழிவு, உயிரி கழிவு, பனிக்கட்டி உருகுதல். இதில் மீள் மாற்றம் தப்பாக பிரிண்ட் ஆயிடுச்சு. இதுக்கு என்ன பேருன்னா மீளா மாற்றம். மறந்துடாதீங்க, மீளான்றது தான் இந்த இடத்துல அர்த்தம். அதை மாற்றி எழுதிக்கோங்க. இப்போ மொட்டு மலராதல், மறுபடியும் மலர் மொட்டா மாறுமா? மாறாது. இது 1. மீளக்கூடிய மாற்றம் பனிக்கட்டி உருகுதல். 2. இலக்கு 2020, இந்தியாவினுடைய அந்த இலக்கு 2020, இந்தியா 2020ன்ற நூலை எழுதியவர் டாக்டர் APJ Abdul Kalam. காகிதம் மறுசுழற்சி கழிவு. இந்த செய்தித்தாளுக்கு சொன்னா இல்லையா, அது மறுசுழற்சி கழிவு. காய்கறிகள் உயிரி கழிவு. இப்போ எது எதுக்குன்னு சொல்லி இணைச்சிட்டு அந்த எண்ணை கரெக்டாக போட்டு அதுக்கு நேருக்கு நேராக எழுதுங்க. அடுத்தது ரோமன் லெட்டர் 4, தனித்த ஒன்றை வட்டமிடுக. இதில் 4 இருக்கு, அதில் தனித்த ஒன்றை நம்ம வட்டமிடணும். உருகுதல், உறைதல், கொதித்தல், சமைத்தல் இருக்கு. இப்போ 3 நிலைகள் அப்படின்னு சொல்லி வரும்போது உருகுதல், உறைதல், கொதித்தல். இப்போ இதெல்லாம் ஒன்றா இருக்கு. ஆனால் சமைத்தல் தனித்த ஒன்று. உருகுதல், உறைதல், கொதித்தல், சமைத்தல். சமைத்தலுக்கு வட்டம் போட்டுக்கோங்க. கொதித்தல், எரிதல், சமைத்தல், துருப்பிடித்தல். இதில் இதெல்லாம் மீளா மாற்றம்.
கொதித்தல் தனிப்பட்ட ஒன்று, இதுக்கு வட்டம் போடுங்க. காய்கறிகள், மலர்கள், பழங்கள் இதெல்லாம் உயிரி கழிவுன்னு சொல்லுவோம். வேதிப்பொருட்கள் உயிரி கழிவு அல்ல, இதுக்கு வட்டம் போட்டுக்கோங்க. காகிதம், கண்ணாடி, உலோகம், வண்ணங்கள் இதெல்லாம் மீளக்கூடிய மாற்றம். காகிதம், கண்ணாடி, உலோகம் மீளக்கூடிய மாற்றம், பழைய இதாகவே மறுபடியும் உருவாக்கலாம். ஆனால் வண்ணங்கள் கிடையாது, அது மீளா மாற்றம். அப்போ வண்ணங்களுக்கு வட்டம் போட்டுக்கோங்க. அடுத்தது பாருங்க, சுருக்கமாக விடையளி. 1. வானம் நீல நிறமாக தோன்றுவது ஏன்? பக்க எண் 131 எடுத்துக்கலாமா? நாம் காணக்கூடிய ஒளி நீலம், கருநீலம், ஊதா, பச்சை, மஞ்சள், ஆரஞ்சு மற்றும் சிவப்பு போன்ற பல்வேறு வண்ணங்களால் ஆனது. இந்த நிறங்களுள் ஊதா நிறமே அதிக அளவு சிதறல் அடைகிறது. இந்த காரணத்தினால்தான் அநேக நேரங்களில் வானம் நீல நிறமாக தோன்றுகிறது. இதுதான் ஒன்றாவது கேள்விக்குரிய பதில். அடுத்து ரெண்டாவது கேள்வி பாருங்க, மீளக்கூடிய மாற்றம் என்றால் என்ன? பக்க எண் 132 பாருங்க, இதுதான் 2 இதுக்குரிய கேள்விக்கான பதில். மறுதலையாக நிகழக்கூடிய மாற்றங்கள் மீளக்கூடிய மாற்றங்கள் என அழைக்கப்படுகின்றன. சிறிதளவு நீரை உறைவிப்பானில் ஃப்ரீசர் வைக்கும் பொழுது அது பனிக்கட்டியாக மாறுகிறது. அதை வெளியே எடுக்கும்போது மீண்டும் நீராக மாறிவிடுகிறது. இது மீள் மாற்றம் ஆகும். அடுத்தது பாருங்க, மூன்றாவது கேள்விக்குரியது. மீளக்கூடிய மற்றும் மீளா மாற்றத்தை வேறுபடுத்துக. பக்க எண் 134. மீளக்கூடிய மாற்றங்கள், மீளா மாற்றங்கள். அந்த மூன்றாவது கேள்விக்குரிய பதில் இதுலேருந்து இது வரலையும். இப்போ படிக்கலாமா? 1. ஒரு பொருள் தனது பழைய நிலைக்கு திரும்ப முடியும். மீளா மாற்றங்கள்ல பாருங்க, ஒரு பொருள் தனது பழைய நிலைக்கு திரும்ப முடியாது. இரண்டாவது பாயிண்ட், பொருளின் வேதி பண்புகள் மாற்றம் அடைவதில்லை. மீளா மாற்றங்கள்ல பொருளின் வேதி பண்புகள் மாற்றம் அடைகின்றன. 3. பெரும்பாலான இயற்பியல் மாற்றங்கள் மீளக்கூடியவை. இதில் அனைத்து வேதியியல் மாற்றங்களும் மீளாதவை. இதுதான் மூன்றாவது கேள்விக்குரிய பதில். அடுத்தது பாருங்க, 4 கழிவுகளின் வகைகள் யாவை? பக்க எண் 134. நான்காவது கேள்விக்குரிய பதில். கழிவுகள் இரண்டு வகையாக பிரிக்கிறோம். கழிவுகளை ரெண்டு வகையாக பிரிக்கிறோம். ஒன்று வீட்டு கழிவுகள், ரெண்டாவது பள்ளியில் உள்ள கழிவுகள். இது போட்டு இதே மாதிரி எழுதுனீங்கன்னா போதும். அடுத்தது மின்னணு கழிவுகள் பற்றி எழுதுக. பக்க எண் 135. இங்க பாருங்க, மின்னணு கழிவுகள் கணினி பாகங்கள், மின்னணு சாதனங்கள், அலைபேசி பாகங்கள், CFL பல்புகள். இதுதான் ஐந்தாவது கேள்விக்குரிய பதில். தமிழ்நாட்டு அறிவியலாளர்களை குறிப்பிடுகன்னு கேட்டிருக்காங்க. பக்க எண் 131. கேள்வி 6க்கான பதில். இந்த மாதிரி எழுதிக்கோங்க. அறிவியலாளரின் பெயர், துறை, பங்களிப்பு இந்த மாதிரி கட்டம் போட்டு எடுத்துக்கிட்டு இதை மாதிரி எழுதணும். டாக்டர் MS Swaminathan, மரபியல் துறை, பசுமை புரட்சி பங்களிப்பு. சீனிவாச ராமானுஜர், துறை கணிதம், பங்களிப்பு கலப்பு எண்கள். வெங்கடராமன் ராதாகிருஷ்ணன், துறை உயிரியல், ரிபோசோமின் அமைப்பு. டாக்டர் APJ Abdul Kalam, வானூர்தி அறிவியல், ஏவுகணை தயாரிப்பு. சர் CV Raman, துறை இயற்பியல், பங்களிப்பு ஒளிச்சிதறல். அடுத்தது பாருங்க, விரிவாக விடையளி. 1, பல்வேறு வகையான வீட்டு கழிவுகளை பற்றி எழுதுகன்னு கேட்டிருக்காங்க. பக்க எண் 134, 135 எடுத்துக்கலாமா? இங்கே பாருங்க, வீட்டு கழிவுகள் சொல்லி இங்கே கொடுத்துருக்காங்க. அதுதான் அந்த ரோமன் லெட்டர் 6ல் அதுக்குரிய பதில் பாருங்க. 1, வீட்டு கழிவுகள். வீட்டிலிருந்து வெளியேற்றப்படும் கழிவுகள் வீட்டு கழிவுகள் எனப்படும். வீடுகள் மற்றும் அடுக்குமாடி குடியிருப்புகளிலிருந்து வெளியேற்றப்படும் கழிவுகளுள் குப்பை மற்றும் கூளங்கள், பாட்டில்கள், குவளைகள், துணிகள், மக்கிய பொருள்கள், கழிக்கப்பட்ட பொருள்கள், பொட்டலங்கள், செய்தித்தாள்கள், பத்திரிகைகள் மற்றும் கட்டப்பட்ட பொருள்கள் ஆகியவை அடங்கும். வீட்டுக் கழிவுகள் பின்வருமாறு வகைப்படுத்தப்படுகின்றன.
உயிரியல் கழிவுகள் சமையலறை கழிவுகள், காய்கறிகள், மலர்கள், இலைகள், பழங்கள். நச்சு கழிவுகள் பழைய மருந்துகள், வண்ணங்கள், வேதிப்பொருள்கள், பல்புகள், தெளிக்கும் குவளைகள், உரங்கள் மற்றும் பூச்சிக்கொல்லி கலன்கள், மின்கலன்கள், காலணிகளுக்கான பாலிஷுகள். பாருங்களேன், இப்படி குவிஞ்சிருக்கு பார்த்தீங்களா? இதுதான் நச்சுக்கழிவுகள்னு பேர். மறுசுழற்சி செய்யக்கூடிய கழிவுகள் காகிதம், கண்ணாடி, உலோகங்கள், நெகிழிகள். கரை படிந்த கழிவுகள் இரத்தக்கரை மற்றும் பிற உடல் திரவங்களில் படிந்த துணிகள். மின்னணு கழிவுகள் கணினி பாகங்கள், மின்னணு சாதனங்கள், அலைபேசி பாகங்கள், CFL பல்புகள். இதுதான் அந்த வீட்டு கழிவுகளுக்குரிய கேள்விக்கான பதில். வீட்டு கழிவுகளை அகற்றுவதற்கான தேவையை விளக்குக. பக்க எண் 136. கழிவை முறையாக அகற்றுவதன் அவசியம். நம்மை சுற்றி எங்கும் கழிவுகள் காணப்படுகின்ற நிலையில் நாம் என்ன செய்ய வேண்டுமென நீங்கள் நினைக்கிறீர்கள்? நமக்கு முறையான கழிவு மேலாண்மை அமைப்பு தேவைப்படுகிறது. கீழ்கண்ட காரணங்களுக்காக கழிவு மேலாண்மை அவசியமானதாகும். மாசுபாட்டை தடுக்க நீர் மாசுபாடு, காற்று மாசுபாடு மற்றும் நில மாசுபாடு ஆகியவற்றை கட்டுப்படுத்தலாம். இயற்கை வளங்களை பாதுகாக்க காடுகள், கனிமங்கள் மற்றும் நீர் ஆகிய சுற்றுப்புற ஆதாரங்களை பாதுகாக்க முறையான கழிவு நீக்கம் அவசியமாகும். நோய் பரவுவதை கட்டுப்படுத்துதல். தொற்று நோய்கள் பரவுவதை கட்டுப்படுத்த முடியும். பிற தேவைகளுக்காக மறுசுழற்சி செய்தல். கழிவுகளை மறுசுழற்சி செய்து நமக்கு தேவையான பிற பொருள்களை பெற முடியும். இதுதான் இரண்டாவது கேள்வி. அந்த வீட்டு கழிவுகளை அகற்றுவதற்கான தேவையை விளக்குக. அதற்குரிய பதில். உனது பள்ளி வளாகத்தில் காணப்படும் கழிவுகளை நீ எவ்வாறு அகற்றுவாய்? நம்முடைய ஸ்கூல் கேம்பஸ் இருக்குது தானே, அதில் கழிவுகள் நிறையா இருக்குது. அதை நம்ம எப்படி முறையிலலாம் அகற்றணும்னு சொல்லி நம்ம சொந்தமாக அதற்குரிய பதிலை சொல்லணும். இப்போ நான் இங்கே கொடுத்துருக்கேன் பாருங்கள். 1, ஒவ்வொரு வகுப்பறையிலும் குப்பை கூடை வைக்கப்பட வேண்டும். 2, வகுப்பில் உள்ள மாணவர்களை பல குழுக்களாக பிரித்து ஒவ்வொரு வாரமும் ஒவ்வொரு குழுவும் வகுப்பறையை சுத்தம் மேற்கொள்ள வேண்டும். 3. குப்பைகள் மட்கும் குப்பை, மட்காத குப்பை என தரம் பிரித்து அதற்குரிய குப்பைகளை தொட்டிகளில் போட வேண்டும். 4. பள்ளி தோட்டத்தின் மூலையில் குழி அமைத்து மக்கும் குப்பைகளை உரமாக மாற்றலாம். 5. மாணவர்களிடம் விழிப்புணர்வை ஏற்படுத்தி குப்பைகளை குப்பை கூடைகளில் மட்டுமே போடும்படி கண்காணிக்க வேண்டும். இதுதான் இந்த மூன்றாவது கேள்வி இருக்குதானே, உனது பள்ளி வளாகத்தில் காணப்படும் கழிவுகளை நீ எவ்வாறு அகற்றுவாய்? அதற்கான பதில். இப்போ மதிப்பீடு உங்களுக்கு புரிஞ்சதா? இதோட இந்த வகுப்பு முடிஞ்சது. அடுத்த வகுப்பில் நம்ம பார்க்கலாம். நன்றி.